அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து சேமியா செஞ்சுருக்கேங்க. அதையும் மீன் வறுத்துருக்குறேங்க. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். முதல்ல சேமியாவில் வந்து நான் வந்து வறுத்துக்கிறேங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷமாக வறுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வறுத்து செஞ்சால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சேமியாங்க இது. அதே சட்டியில் நான் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா ஒன்று எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும் வெங்காயமும் தக்காளியும். இப்போ வந்து மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மல்லி புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. புதினா எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும் இப்படி செஞ்சாக்க. கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போடுறேன். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள்.
இப்போ ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் முட்டைக்கு பதில் சிக்கனை போட்டுக்கலாம், மட்டனை போட்டுக்கலாம், வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம், வேக வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றினோடனே நம்ம வந்து கலக்கி விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்தால் தான் நமக்கு வந்து பீஸ் மாதிரி கிடைக்கும். மேலே பார்க்கும்போது முட்டை இருக்கிறது தெரியும். பொறுமையாக திருப்பி விடணும். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நான் திருப்பி விட்றேன். கொத்தி விடுற மாதிரி வச்சுக்கணும் முட்டையை. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எவ்வளோ சேமியா இருந்துச்சோங்க அதே அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். சட்டியில் அளவுக்கு முதல் பார்த்துடணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம சேமியா வறுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். நான் உப்பு பத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு தாங்க சேமியா சேர்க்கணும். நான் சேமியா சேர்த்துட்டேன். நல்லா கரெக்டாக அளவு வந்துச்சு பாருங்கள். மேலே மல்லி புதினா இதிலே தூவிட்டு நம்ம தம் போட்டு வச்சிடணும். ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நான் திருப்பி விட்றேன். சூப்பரான சேமியா ரெடியாக இருக்குங்க. இது பிரியாணி சாப்பிட்ட மாதிரியும் மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அடுத்தது எங்கள் வீட்டில் மீன் வறுத்தவங்க, அதையும் நான் காமிக்கிறேன் உங்களோட.
எப்படி குழையாமல் இருக்கு பாருங்கள். தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக வச்சிடணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் சேமியான. இப்போ மீன் வறுக்கிறத காமிக்கிறேன். மீன் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முள்ளே இருக்க மாட்டேங்குதுங்க இதில். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. தேவையான உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி ஒன்று ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பல்லாரி வெங்காயம் ஒன்றும் ரெண்டு பல் பூண்டாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறேன் மீனில். இப்போ வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா மணமாக ஃப்ளேவராக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று மீனில் மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோங்க. கண்டிப்பாக ஊறணும். அரை மணி நேரம் ஊறினா தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்டியில் வந்துங்க நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடு வந்த பிறகு தாங்க நம்ம மீன் எடுத்து போடணும். சூடு வரத்துக்கு முன்னாடியே போடக்கூடாது. நான் ஒரு ஒரு மீனாக எடுத்து சேர்த்துக்கிறப்ப மீன் ரொம்ப நேரம் வேகாதுங்க, சீக்கிரம் வெந்துடும். போட்டோன்னே திருப்பி இன்னும் ஒரு நிமிஷம் சென்று திருப்பி போட்டுடணும். இந்த மீனை சீக்கிரம் உடைய ஆரம்பிச்சிடுது, முழுசாகவே கிடைக்கல. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மீன். கண்ணாடி பாறைன்னு விற்கிறாங்க இப்போ.
முள்ளே இருக்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.